China வந்து உலகத்திலே வந்து it controls கிட்டத்தட்ட வந்து ஒரு 70% of the rare earth mineral processing. Process பண்ணுறது ரொம்ப கஷ்டம். 80% of the rare earth mineral mines இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்க அந்த காலத்தையே வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க அந்த காலம். ஸோ கிட்டத்தட்ட 70% மினரல்ஸ் அவங்க வச்சுக்கிட்டு தானே யோசிச்சு பாருங்கள். எல்லா கண்ட்ரிஸும் அவங்கள்ட்ட தான் போய் நின்று ஆகணும். So then they have to mine this இது. ஸோ இந்த ரேர் எர்த்தை பற்றி நிறையா வந்து நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சீட் கார் ஓட்டுறோம், சீட் பெல்ட்டு, இது மாதிரி எக்ஸாம்பிள் சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்ல சீட் பெல்ட்டு, இது மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேர் ப்ளஸ் இந்த பேட்ரி, லித்தியம் அயான் பேட்டரிஸ் அதுக்குமே வந்து தேவைப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து சைனாவோட கண்ட்ரோல் வந்து இமேஜின் பண்ணி பாருங்கள். ஒரு கண்ட்ரியே வந்து வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா வந்து என்ன மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். பண்ணாங்க ஆக்சுவலி போன ஏப்ரல் மாதம் பார்த்து திடீர்னு china சொன்னாங்க கண்ட்ரோல் பண்ண போகிறோம் அப்படின்ட்டாங்க ரேர் எர்த் மினரல்ஸ். அவ்வளோதான். ford கீடு நிறையா ஃபேக்ட்ரிஸ் ஷட் பண்ணிட்டாங்க அவங்களோட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வார geopolitics அப்டேட் வந்து சைனாவை பற்றி என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உலக மோட்டார் வாகன உற்பத்தியே வந்து அட்லீஸ்ட் கட்டுப்படுத்துறதுக்கு திறமை வந்து china கிட்ட இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா, நம்பர் 1 automobile பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் இருக்குது, யூஎஸ் இருக்குது. பட் china கிட்ட தான் வந்து அதோட எல்லாமே சூத்திரமாக இருக்குங்கிறது தான் வந்து எல்லாம் ஆச்சரியமான விஷயம். மக்கள் நம்பவே முடியாத ஒரு விஷயமாகவும் என்ன சொல்கிறோம்னா பார்த்தோம்னா, china வந்து உலகத்திலே வந்து it controls கிட்டத்தட்ட வந்து ஒரு 70% of the rare earth mineral processing. So rare earth அப்படின்னு பார்த்தோம்னா ரேர் எர்த் இது கிடையாது, மினரல்ஸ் கிடையாது. That is இந்த என்ன கஷ்டம் என்ன பார்த்தோம்னா வந்து அந்த மினரலை வந்து ப்ராசஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். வந்து ஒரு பொதுவாக வந்து கவனிச்சிங்கன்னா வந்து எந்த ஒரு பொட்டாஷாக எடுத்துக்கிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ராக்கில் இருக்கும், ஒரு பாறையில் இருக்கும். அந்த பாறையை வந்து வெடித்து இது பண்ணி இது எல்லாத்தையும் எடுக்கணும். ஸோ எல்லா கண்ட்ரிஸும் பண்ணுறாங்க. பட் இந்த ரேர் எர்த் அப்படிங்கிறத பார்த்தோம்னா china அந்த காலத்துலேயே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு தனியான ஒரு நமக்கு வந்து ஒரு சாதகமான விஷயமா இருக்கும் அப்படி கண்டுபிடிச்சி வச்சுட்டு பார்த்து கிட்டத்தட்ட 70 to 80% of the rare earth mineral mines இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்க அந்த காலத்தையே வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க அந்த காலம். ஸோ கிட்டத்தட்ட 70% மினரல்ஸ் அவங்க வச்சுக்கிட்டு தானே யோசிச்சு பாருங்கள். எல்லா கண்ட்ரிஸும் அவங்கள்ட்ட தான் போய் நின்று ஆகணும். So then they have to mine this இது. ஸோ இந்த ரேர் எர்த்தை பற்றி நிறையா வந்து நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சீட் கார் ஓட்டுறோம், சீட் பெல்ட்டு, இது மாதிரி எக்ஸாம்பிள் சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்ல சீட் பெல்ட்டு, இது மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேர் ப்ளஸ் இந்த பேட்ரி, லித்தியம் அயான் பேட்டரிஸ் அதுக்குமே வந்து தேவைப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து சைனாவோட கண்ட்ரோல் வந்து இமேஜின் பண்ணி பாருங்கள். ஒரு கண்ட்ரியே வந்து வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா வந்து என்ன மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். பண்ணாங்க ஆக்சுவலி போன ஏப்ரல் மாதம் பார்த்து திடீர்னு china சொன்னாங்க கண்ட்ரோல் பண்ண போகிறோம் அப்படின்ட்டாங்க ரேர் எர்த் மினரல்ஸ். அவ்வளோதான். ford கீடு நிறையா ஃபேக்ட்ரி ஷட் பண்ணிட்டாங்க அவங்களோட ஃபேக்ட்ரி. யூரோப் வந்து அதிர்ந்தது, அமெரிக்காவே வந்து பயந்து போயிட்டாங்க. அதனாலே வந்து பார்த்தோன்னா trump திடீர்னு போய் சைன் பண்ணார். கொஞ்ச நேரம் கடன்னு போயிட்டு அவர் ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிவிட்டு ரேர் எர்த் மினரல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டார், trump சைன் பண்ணிட்டார். ஸோ அந்த அளவு வந்து china கிட்ட வந்து ஒரு இது இருக்குது, செல்வாக்கு இருக்குது, ப்ளஸ் அவங்கள்ட்ட அந்த கண்ட்ரோல் இருக்குது. அது என்னென்ன மெயின் விஷயம் வந்து பார்த்தோம்னா, அந்த ரேர் எர்த் மினரல்ஸ்லேயே வந்து கவனிச்சிங்கன்னா வந்து லைட்டு இருக்குது, ஹெவி இருக்குது, மீடியம், இந்த மாதிரி ப்ராசஸிங்லாம் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து medium and heavy rare earth minerals அந்த ப்ராசஸிங் china ஃபுல்லாக china கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 90% ஆஃப் the equipment அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஸோ இப்போ இந்தியாவே வந்து திடீர்னு லித்தியம்லாம் கண்டுபிடிச்சாங்க, காஷ்மீரில் வந்து கண்டுபிடிச்சாங்க. அதை வந்து எடுக்கிறதுக்கு திரும்பி ப்ராசஸ் பண்ணி ஒரு பேட்டரியாக வந்து உருவாக்குறதுக்கு china கிட்ட தான் போய் நின்று ஆகணும். அந்த எக்யூப்மெண்ட்லாம் வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது. இப்போ கேட்டபில்லர்ன்றது ஒரு பெரிய ஹெவி எர்த் எக்யூப்மெண்ட் இருக்குது. அது வந்து அமெரிக்காவில் தான் வந்து பெரிய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. எல்லா world all over the world supply பண்ணுறாங்க. அதே மாதிரி china கிட்ட இந்த மாதிரி இந்த ரேர் எர்த் மெட்டல் ப்ராசஸ் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. மக்கள் அந்த எல்லா கண்ட்ரிஸும் அவங்கள்ட்ட தான் போய் ஆகணும். china கிட்ட என்ன ஒரு பெரிய விஷயம் தான் வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்கன்னா திரும்பி அதை ஒரு எக்யூப்மெண்ட்டை வாங்கினா திரும்பி அதிலே இது பண்ணி எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறது தான் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க china. அதிலே அவங்கள்ட்டே வந்து இமேஜின் பண்ணி பாருங்கள், அவங்கள்ட்ட கண்ட்ரோல் வந்து என்ன பண்ணுவாங்க china, யோசிச்சு பாருங்கள். ஸோ அதுதான் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க china. ஸோ திடீர்னு எப்படி ஒரு 1970s பார்த்தோம்னா வந்து திடீர்னு ஒரு ஆயில் ஷாக்குன்னு வந்து எல்லா அரப் கண்ட்ரீஸும் திடீர்னு ஆயில் விலையை ஏற்றினாங்க. அப்போ தான் ஆயில் ஷாக் வந்து பெட்ரோல்லாம் பயங்கரமாக ஏறிச்சு. அமெரிக்காவே வந்து தடுமாறிச்சு அப்போ. அது அப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா வந்து they started reserve pool வச்சுக்கணும்னு முடிவு பண்ணாங்க அமெரிக்காவில். இப்போவும் வந்து பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு ஆயில் என்ன தேவையோ மக்களுக்குங்கிறத அண்டர் கிரவுண்டில் வச்சுருப்பாங்க அமெரிக்காவில். அது வந்து பெரிய அது மாதிரி திடீர்னு வந்து பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தடுக்கிறதுக்காக. அதே மாதிரி இப்போ கண்ட்ரீஸ்லாம் வந்து இந்த மாதிரி ரேர் எர்த் மினரல்ஸ் china கிட்டே கண்ட்ரோல் இருந்ததுன்னா தடுக்கிறதுக்கு என்ன ஒரே வழின்னு பார்த்தோம்னா இது மாதிரி ரீப்ராசஸிங், ரீசைக்ளிங், வேறு மாதிரி இது பண்ணுறது, ஆல்டர்னேட் மினரல்ஸு, இல்லை தானே வந்து இந்த இது பண்ணுறது, மைனஸை வந்து தேடுறது, இது மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் பண்ணலாம். ஸோ திரும்பி ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்தோம்னா நம்ம கண்ட்ரோலை வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா மக்களுக்கு வந்து பயம் போயிடும். உதாரணம் எக்ஸாம்பிள் சொன்னால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபே எடுத்துக்கோங்க. ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட எப்போ வந்து அடிப்பாருன்ற பயம் இருந்ததுன்னா கம்னு இருப்பாங்க. உடனே ஓங்கி அற விட்டான்னு அவ்வளோ அந்த பயம் போயிடும் மனைவிக்கு. அந்த மாதிரி தான் இந்த விஷயத்தில். ஸோ china வந்து ஒரு ஷாக் கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லா கண்ட்ரீஸும் வந்து இப்போ வந்து உஷாராயிடுவாங்க இப்போ ஆல்ரெடி. ஆனால் இப்போ டைம் ஆகும் இதுக்கு. ஸோ எனி குட் திங் வந்து நடக்கிறதுக்கு டைம் ஆகும். அதுதான் வந்து மெயின் விஷயம். இப்போலாம் வந்து பேட்ரி cars வந்து வந்துக்கிட்டு இருக்கு. மிட் 90ஸ்லேயே வந்து germany வந்து they were going for battery cars. அப்போ ஞாபகம் இருக்குது எனக்கு. ஸோ அவ்வளோ நாள் ஆகுது.
கண்ட்ரோல் பேட்டரி கார்லாம் வந்து ஓடுறதுக்கு நல்ல ஒரு இது விஷயம் வரணும் அப்படின்னா. இப்போ அதே மாதிரி china வந்து இது மாதிரி ஒரு விஷயத்தை விட்டு கிளப்பி விட்டு மக்களை வந்து கிளிப்படுத்தினாங்கன்னா திரும்பி வந்து இன்னொரு விஷயம், அது ஆல்டர்னேட் மினரல்ஸு இல்லை வந்து இவங்களை வந்து ரீப்ராசஸிங், ரீசைக்ளிங் இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு இன்னும் டைம் ஆகும். ஸோ மக்களுக்கு வந்து அந்த வெறுப்பு வந்துடும். அதுவும் இருக்குது. சைனாவும் அந்த உஷாராக அவங்க உணர்ந்திருப்பாங்க இதை. மொரோவர் china வந்து is not a வல்லரசு, அமெரிக்கா மாதிரி வல்லரசு கிடையாது china. அப்படிங்கிற போது இது மாதிரி கேம்ஸ் தான் விளாட மாட்டாங்க ரொம்ப இதுவாக. அவங்களுக்கே வந்து பாதிப்பு இருக்கு. அவங்க எக்கானமியும் தடுமாறிக்கிட்டு இருக்குது china எக்கானமியும். அப்படிங்க பண்ண மாட்டாங்க அடிக்கடி. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு ஷாக்காக போச்சு ஏப்ரல் மாதம் அந்த சமயத்தில். அதனால் வந்து இது மாதிரி மக்கள்லாம் வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமான விஷயம். அதுக்கு தான் இந்த பதிவை வந்து போட்டோம். அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறது it is not essentially rare earth. அதை வந்து இது பண்ணி பாறையிலேருந்து வெட்டி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து மினரலாக வெளில கொண்டு பயன்படுவதற்கான ஒரு இது வந்து டைம் ஆகுது. அதனால தான் வந்து அது ரேர் எர்த் அப்படிங்கிறது. அதனால் இந்த அதே அதுக்கு அடுத்தது நம்ம பேச போகிறது வந்து பார்த்தோன்னா யூக்ரைன் ரஷ்யா வார் பற்றி தான். பார்த்தீங்கன்னா அந்த வார் வந்து இப்போதைக்கு முடிகிற மாதிரியே தெரியல. நான் இப்போ இன்னொன்று அடுத்து என்ன கரெக்டாக என்ன போய்கிட்டு இருக்குன்னா பார்த்தோம்னா ரஷ்யா வந்து இத்தனை நாள் வந்து கம்முன்னு இருந்தாங்க. இவங்க வந்து சுமார் அப்படியே தேவர் ஸ்லோலி அட்வான்சிங். எப்போ வந்து யூக்ரைன் இதே கதை இந்த கதை சொல்கிறேன் நான். இப்போ வந்து எப்படி china திடீர் ஷாக் கொடுத்து வந்து இது பண்ணாங்களோ அதே மாதிரி பார்த்தோம்னா யூக்ரைன் வந்து ஷாக் கொடுத்தாங்க. அவங்க தெரிஞ்சாங்க ஷாக் கொடுத்தா ரஷ்யா வந்து பயந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா ஒரு லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா வந்து யூக்ரைன் வந்து ஒரு வாகனங்கள்லாம் எடுத்துன்னு போயிட்டு உள்ளே போய் ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட்லாம் போய் அழிச்சாங்க போயிட்டு, ட்ரோன் வார்ஃபேர். அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுற ரஷ்யா அதே திரும்பி இவங்க திரும்பி தேர் செலக்ட் இந்த அதே தேர் ரீபேயிங் பேக் இந்த சேம் காயின்பாங்க இங்கிலீஷில். அதே மாதிரி இவங்க வந்து தாக்குதலாம் நடத்தி உண்டு தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. கீவையே வந்து இது பண்ணிட்டாங்க. ரஷ்யாவோட இது யுக்ரைன் கேபிட்டல் வந்து கீவ். அங்கேயே அதுக்கு மேலே இப்போ பாம்லாம் போட்டு மக்கள்லாம் வந்து ஷெல்டரில் உட்காந்து பதுங்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கட்டம் போயிட்டு இருக்கு. இப்போ நாட்டோ என்ன நினச்சாங்கன்னா வந்து ரஷ்யா வந்து இப்படியே சண்டை போட்டு இது பண்ணலாம், அவங்கள வந்து ரஷ்யாவை வந்து பின்வாங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மெயினாக இதே காரணம் தான். ரஷ்யா கிட்ட பார்த்தோம்னா அந்த உலகத்துலேயே அதிகமான மினரல்ஸும் ரஷ்யா கிட்ட தான் இருக்குது. இது வளம் வந்து அப்படி தான் இருக்குது. கேஸ்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்க நேச்சுரல் கேஸ்லாம் ரஷ்யா கிட்ட இருக்கிற பார்த்தீங்கன்னா வந்து யூரோப்புக்கு வந்து they're supplying fully for Europe. அப்படியும் வந்து வளம் இருக்குது அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கியூபிக் மீட்டர் ஆஃப் கேஸ். எப்போ வந்து ஜெய்சங்கர் சொல்லிட்டு இருந்தார், நாங்கள் ரஷ்யன் ஆயில் வாங்குறோம் அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து ஒன்றுமே கிடையாது, இத்தனை நாளாக வந்து யூரோப் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தது சொல்லிட்டு இருந்தார் அவர். அவ்வளோ எண்ணெய் வளம், இயற்கை வளம் எக்கச்சக்கமாக இருக்குது ரஷ்யா, சைபீரியன் சைடில் எக்கச்சக்கமாக இருக்குது ரஷ்யாவுக்கு. அது மேலே தான் இந்த நாட்டுக்கெல்லாம் கண்ணு. அதுதான் வந்து இப்போ சண்டை போட்டுட்ருக்காங்க யுக்ரைன் மேலே. ஸோ தானாகவே வந்து யுக்ரைன் வந்து பல்பு வாங்கிடுச்சின்னு தான் சொல்லணும். இன்னும் போயிட்டு தான். ஏன்னா நேட்டோவோட சீஃப் வந்து பார்த்தோம்னா நெதர்லாண்ட்ஸோட இது ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் ரொட்டேன்னு பேர் அவர். அவரை வந்து என்ன பார்த்தோம்னா முன்னே வந்து மிட் ஏர்லி 2014 வந்து ஒரு பிளேன் வந்து பறந்துச்சு ரஷ்யாவோட இது மேலே, அவங்க MH17 சொல்லிட்டு. அதில் வந்து கிட்டத்தட்ட 300 பேர் மேலே வந்து பயணித்தாங்க அந்த பயணத்தில். அதில் வந்து ஒரு ராக்கெட் வந்து போய் இடித்து எல்லாரும் க்ளோஸ்.
அது கிட்டத்தட்ட 200 பேர் வந்து பார்த்தோம்னா வந்து டச்மேன் தான், நெதர்லாண்ட்ஸ் பீப்புள் தான். இப்போ இருக்க நாட்டோ சீஃபோட கண்ட்ரியில் தான். அப்போது நிறைய செத்து போன போது நிறையா பேருக்கு வந்து பாடிஸ் ரெக்கவர் பண்ணுறதுக்கே முடியல. ஏன்னா அப்போ வந்து அப்போ தான் ஆரம்பிச்சுது ஆக்சுவலி யுக்ரைன் இன்சர்ஜென்சியும் சண்டை வந்து அப்போ தான் ஸ்லோவாக 2014 தான் ஆரம்பிச்சுது. அப்போது அந்த சமயத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து வேணுன்ட்டே வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பிரச்சனை வந்து இப்போவும் பார்த்தோன்னா வந்து ஒரு தீர்ப்பே வந்திருக்கு. இந்த ரெபல்ஸ் வந்து வேணுன்ட்டே வந்து இது பண்ணி மிசைல் போட்டு அதை காலி பண்ணிட்டாங்க அந்த ஏர்கிராஃப்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய news ஒன்று போயிட்டுருக்கு இப்போ அடுத்தது. ஸோ இப்போ இன்னும் வந்து அந்த நாட்டோ சீஃபுமே வந்து அங்கே ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் Netherlands அப்படிங்கிறதுனால இங்கே சண்டை வந்து இன்னும் வலுப்பெறதான் வந்து சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு வந்து இது முடியாதுன்னு தோணுது. மோர் அண்ட் மோர் வந்து இன்னும் இவர யூஎஸ் ஆயுதம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஸ்லோவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி ஆயிடுச்சு யுக்ரைன். எப்படி வந்து ஒரு நாட்டோட தலைவர் வந்து மக்களோட நலனை புரிஞ்சிக்காமல் சண்டை போட்டே இருப்போம், எது வந்து இப்போதைக்கு நம்ம இம்மிடியட்டாக நமக்கு என்ன தேவையோ அதை வந்து தெரிஞ்சிக்காம மாதிரி சண்டை போட்டே இருந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் வந்து யுக்ரைன் தான். வேறு எங்கேயுமே போவானா. அந்த விஷயத்துல வந்து மோடி வந்து தலை வந்து நிற்கிறாரு அவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உடனே வந்து இது பஹல்காம் நடந்தது, உடனே வந்து ரியாக்ட் பண்ணாமல் எப்படி பண்ணால் வந்து பாகிஸ்தானை பல்போங்க வைக்கலாம் அப்படின்னு கரெக்டாக வந்து பிளான் போட்டு திட்டமிட்டு கரெக்டாக வந்து போய் அடித்தாங்க. பாகிஸ்தானை கதரா வச்சாங்க. பாகிஸ்தான் வந்து போய் சவுதி அரேபியாவுக்கு போய் அங்கே போய் மண்டியிட்டு நிறுத்துங்க சண்டைன்னு சொல்லி மண்டியிட வச்சார் அவர். அதுதான் நாட்டோட தலைவர், அதான் பாகுபலி அவர். பாகுபலி சினிமாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரம்யா கிருஷ்ணன் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, பிரபாஸும் இன்னொருத்தர் சண்டை போடுவாங்க. Prabhas will be made as king by Ramya Krishnan. அப்போ சொல்லுவாங்க, ஒரு நாட்டோட ராஜா வந்து சண்டை போட போட பத்தாது, தன் மக்களையும் காப்பாற்றணும், அப்போ தான் வந்து அவன் சிறந்த தலைவன் அப்படிம்பாங்க. அதுதான் வந்து மோடி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே தான் வந்து ஜெலன்ஸ்கி தோற்று போனாருன்னு சொல்லலாம் நம்ம. டெஃபினட்டாக வந்து இது வந்து சண்டை வந்து முடியாது. அஃப்கோர்ஸ் எல்லா பிளே கிரவுண்ட் மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் வருந்தத்தக்க விஷயமா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இஸ்ரேல் வந்து அட்டாக்கிங் ஹவுத்தீஸ் வந்து லேசப்பட்ட ஆளுங்களாக இருக்கிற தெரில. அவங்களும் நிறைய வெப்பன்ஸ்லாம் இருக்குது. அந்த காலத்தில் ஈரான் கொடுத்த வச்ச வெப்பன்லாம் இருக்குது. பட் ஈரானே வந்து வீக்காகிட்டு இருக்குது. அதனால் வந்து இந்த சண்டை வந்து இன்னும் ஹவுத்தீஸ் இஸ்ரேல் சண்டை அடுத்த சண்டையாக இஸ்ரேல் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் சண்டை கோழியாக தான் இருக்காங்கன்னு தோணுது இஸ்ரேல். ஆனால் அவங்களுக்கு வந்து பொறுத்தவரை அவங்க நாட்டை வந்து பாதுகாத்துக்கணுங்கிறத ஒரு கருத்து கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. அதை வந்து நம்ம ஒன்றுமே மாற்ற முடியாது இதில். அதனால் இந்த அப்படியே இந்த 1 வீக் வந்து பார்த்தோன்னா ஒரே சண்டை இங்கே தான் போயிட்டுருக்கு. எப்படி அடுத்த எப்படி போகும்னு பார்க்கணும். Once again, thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த்.
Hi friends, the short video on the alleged peace brokered between Israel and Hezbollah by the US and France. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நியூஸ்லலாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ இஸ்ரேலுக்கும் ஹெஸ்போலாவுக்கும் சமாதான உடன்படிக்கை ஏற்பட போகுது.
லெபனீஸ் ஆர்மி வந்து சவுத் ஆஃப் the river வரப்போகிறாங்க, இஸ்ரேலை வந்து பொதுவாக விட்ரா பண்ணிவிட்டு அவங்களோட எல்லைக்குள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம இஸ்ரேலை பொறுத்தவரை வந்து அவங்களுக்குமே ரொம்ப நெருக்கடி இருக்குது. என்ன காரணம்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேல் வந்து கடந்த ஒரு வருஷமாகவே பார்த்தோம்னா எல்லா முனையிலும் வந்து போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹமாஸோட போர் அது ஒன்று முடிவுக்கு வர மாதிரி இருக்குது. இந்த நார்த் சைடில் போனீங்கன்னா வந்து ஹெஸ்போலா வந்து ஒழிச்சு கட்டணுங்கிற மாதிரி அவங்களோட முனைப்பு இருக்குது. இந்த பக்கம் சிரியா இந்த பக்கம் இருக்குது. ப்ளஸ் ஈரான் கேட்கவே வேணாம், மிசைல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹவுத்தீஸும் வந்து அவங்க பங்குக்கு ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, போரே போர் போர் போருங்கிறதே வந்து ஒரு மாதிரி ஃபெட்டிக் வந்து க்ரியேட் பண்ணிவிடும் மக்கள் மத்தியில். ஆர்மிக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டு வேணும், ஒரு ரொட்டேஷன் மாதிரி வேணும். ஏன்னா வந்து இஸ்ரேலை பொறுத்தவரை வந்து எல்லாருக்குமே வந்து கம்பல்சரி வந்து இராணுவ பயிற்சிங்கிறது. ராணுவ நீங்கள் என்ன இஸ்ரேல் குடிமகனாக இருந்தாங்கன்னா 12th முடிச்சப்போ நீங்கள் வந்து போய் ஆர்மியில் போய் சேர்ந்தாகணும். 2-3 இயர்ஸ் பணியாற்றி விட்டு அப்புறம் நீங்கள் மற்ற வேலையை போய் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஏன்னா எல்லாருக்குமே வந்து போர் பயிற்சி வேணும். ஏன்னா சுற்றி வந்து எனிமி கண்ட்ரிஸ் தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து நார்த் போனீங்கன்னா வந்து லெபனான், இந்த பக்கம் ஹெஸ்போலா இருக்காங்க. இந்த பக்கம் சவுத்து போனீங்கன்னா, சவுத் ஈஸ்ட்டு போனீங்கன்னா இந்த இவங்க இருக்காங்க, சவுத் ஈஸ்ட் மலங்க, இந்த பக்கம்லாம் ஈரானு, அப்புறம் சிரியா, கேட்கவே வேணாம். ஸோ இவன் எல்லாமே சுற்றி எனிமி கண்ட்ரிஸ் இருக்கிறதுனால அவங்க வந்து பிரச்சனை எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நிறைய செலவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அயன் டோம் ஒன்று க்ரியேட் பண்ணாங்க, இந்த மிசைல் ஆன்டி மிசைல் இது பண்ணுறது ஸ்டாப் பண்ணுறதுக்கு. அதுக்குமே பார்த்திங்கன்னா பயங்கரமான செலவு அவங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வார் ஹெட்டு ஏதான ஒரு மிசைலை விட்றாங்கன்னா அது வந்து சீப் கிடையாது. Nothing is cheap. இப்போ வந்து ரஷ்யா வந்து யுக்ரைன் மேலே வந்து ஒரு ICBM ஒன்று விட்டாங்க, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ன்றது பயங்கரமான எக்ஸ்பென்சிவ். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கணக்கில் வந்து செலவாகும். சும்மா ஒரு மிசைல் விட்டால் ஒரு 50 கோடி 100 கோடி, அதெல்லாம் சீப் கிடையாது. இனி ஈவன் ஆன்டி டேங்க் மிசைல் கூட எல்லாமே வந்து லட்சக்கணக்கில் தான் போகும். ஒரு டேங்கை வந்து ஒரு மிசைலை போய் அடிக்கிறது அப்படின்னா அந்த மிசைல் வந்து அட்லீஸ்ட் ஒரு 5-10 லேக்ஸ் செலவாகும். அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா டெய்லி ஹெஸ்போலா வந்து இவங்க ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல் மேலே. இஸ்ரேலும் சலிக்காமல் போய் அவங்கள வந்து ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது இவங்களுக்கு வந்து நிஜமாகவே வந்து ஒரு கஷ்டம்தான் அவங்க. என்ன ஒன்று, இஸ்ரேலும் சின்ன நாடு தான், அவங்களுக்குமே எக்கானமியும் வந்து அவங்கள அடிபடுறது அவங்களுக்கு அது மாதிரி இருக்குது. ஸோ அதில் ஒன்று இருக்குது. ப்ளஸ் மெயினாக வந்து நம்ம நியூஸில் வந்து பார்க்குறது என்னென்னு கவனிச்சிங்கன்னா, இந்த இடைவிடாத போர்னால் வந்து இஸ்ரேலில் இருக்கிற மக்கள்லாம் வந்து வெளிநாட்டு குடிபெயர ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த news. இப்போ உலக அளவில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்பெல்லாம் பார்த்தோம்னா வந்து இஸ்ரேலில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் நோபல் ப்ரைஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 30 to 40% வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிஸ் தான் இருப்பாங்க, யூதர்கள் தான் வந்து வாங்கியிருப்பாங்க. அவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ட் ரேஸ் அவங்க இஸ்ரேலிஸ். அப்படிங்கிற போது அவங்களோட பங்களிப்பு வந்து விஞ்ஞானத்துக்கு வந்து இன்றியமையாதது. ஸோ இப்போ இஸ்ரேலில் இருக்க கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், மற்ற கூகுள் கம்பெனிலாம் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து வெளிநாடுக்கு போகலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன தான் இருந்தாலும் தாய்நாடு இருந்தால் கூட வந்து இடைவிடாத போர்னா யாருக்கு தான் வந்து ஒரு நிம்மதியாக இருக்க முடியலையோ, தூங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் எப்பவுமே வந்து எப்போ உங்களுக்கு வந்து ஒரு இது ஒரு கற்பனை எதுவோ ஒரு இன்னோவேஷனோ வந்து எப்போ பிறக்குமோ, ஒரு சமாதானம் தான் வந்து இன்னோவேஷன் வந்து பிறக்கும்.
ஓயாத சச்சரவில் வந்து பிறக்காது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்தான் அது. ஏன்னா வாழ்வா சாவாங்க அப்படிங்கிறது இருக்க போது மக்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அவங்களோட விஞ்ஞானிகள்லாம் வெளிநாட்டுக்கு போகிறோன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அதான் ஒரு பெரிய இஸ்ரேலுக்கு வந்து பெரிய ரெட்டன்ஷன் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெக்னாலஜி எட்ஜ் தான் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய இது. அந்த ஹமாஸ் இந்த ஹெஸ்போலா மேலே வந்து அந்த குண்டெல்லாம் இது போட்ட போது, பெல்ட்டு பாம்லாம் போட்ட போது அதெல்லாம் அது டெக்னாலஜி தான் அது. அந்த இதுக்குள்ளே செல்ஃபோனுக்குள்ளே இதை வச்சு பேஜருக்குள்ளே இதெல்லாம் பண்ணி சொருகி கிருகி பண்ணுறதெல்லாம் வந்து லேசுப்பட்ட காரியம் இல்லை. அந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் பயங்கர டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் வேணும். அதை வந்து இஸ்ரேலே இருந்தால் தான் முடியும். ஸோ இப்போ அவங்களாம் வந்து வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறோன்னு ட்ரை பண்ணும்போது இஸ்ரேலுக்கும் வந்து ரிட்டன்ஷனுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ டேலண்ட்டை வந்து ரீட்டைன் பண்ணி ஆகணும் அவங்க. அதனால தான் வந்து பார்த்தா இஸ்ரேலை ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, ஹெஸ்போலா இப்போதைக்கு வந்து ஒத்துப்போம், சமாதானம் பண்ணுவோம், அவங்க வந்து லெபனான் ஆர்மி வந்து இப்போ இது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து அவங்கள வச்சுப்போம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலோட ஏமா இருக்குன்னு நம்ம நினைக்க தோணுது. அதே மாதிரி இந்த பக்கமாக ஹமாஸை வந்து கிட்டத்தட்ட ஒழிச்சு கட்டிட்டாங்க. பட் ஹமாஸ் தனியாக விட்டாங்கன்னு தோணுது இப்போதைக்கு. ஆனால் ஹமாஸ்க்குமே வந்து இப்போ இன்னொரு ரீசன் என்னென்னா, இப்போ அவசர அவசரமாக புரோக்கர் டீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பைடன் கவர்மெண்ட் வந்து போக போகிறது ஜனவரி 20th. So அதுக்கு முந்தைய ஏதாவது சாதனையை பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறது பைடன் கவர்மெண்ட்டோட ஏமா இருக்குன்னு நமக்கு தோணுது. தான் பண்ணிட்டோம், ஏன்னா இப்படியே விட்டோம்னா வந்து கிரெடிட் வந்து இவருக்கு போயிடும், ட்ரம்ப்புக்கு போயிடும் அப்படின்ற போது அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனக்கு கிரெடிட் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த டீலை வந்து புரோக்கர் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு நினைக்க தோணுது. ப்ளஸ் ஹமாஸும் வந்து பார்த்தோம்னா பிணைக்கையில் இன்னும் 100 பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க ஹமாஸ் அண்டர் கிரவுண்ட் டனல்ஸில். அதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அதை ரிலீஸ் பண்ணால் தான் வந்து இந்த பீஸ் வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கும்னு தோணுது. அதை வந்து ஹமாஸ் வந்து பண்ணுவாங்களாங்கிறது நம்ம கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை எல்லாமே இழந்தாச்சு. இப்போது இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, லீடர்ஷிப்லாம் போயாச்சு. ஸோ இனிமேல்ட்டு அவங்க என்ன காப்பாற்றிக்க போகிறாங்கிறது தான் ஒரு பிரச்சனையாக இருக்குது ஹமாஸ்க்கு. ஏன்னா இப்போ ஈரானுமே வந்து இதில் இருக்காங்க. இப்போ trump வந்துட்டார் அப்படின்னா அது வந்து டெஃபினட் ஈரானோட ஹேண்ட் வந்து கொஞ்சம் குறையும். அவங்க ஈரான் வந்து கொஞ்சம் வீக் ஆகிடுவாங்க ஈரான். அப்போ ஹமாஸ் சப்போர்ட் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அப்போ வந்து எப்படி தான் அவங்க சமாதானம் பண்ணி தான் ஆகணும். அப்போ இன்னொன்று என்ன காரணம்னா, இந்த சப்போஸ் ஈரான் வந்து இவங்கள இது பண்ணிட்டாங்கன்னா, சமாதானம் பண்ணாங்கன்னா இன்னும் வீக், இன்னும் இந்த அக்காடை வந்து இன்னும் வீக்காக தான் இருக்கும் அவங்களுக்கு. உடன்படிக்கையை வந்து இன்னும் நிறையா சமாதானம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும் ஹமாஸ். ஸோ அது ப்ராப்ளம் அதை தவிர்க்கிறதுக்காக வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு சமாதானம் வந்து சீக்கிரமாக போயிடுவாங்கன்னு தோணுது. ஹமாஸும் வந்து இது பண்ணிட்டாங்கன்னா தென் I think இந்த டீல் வந்து முடிஞ்சிடும்னு நம்ம நினைக்கலாம். ஸோ ஓவரால் பார்த்தோம்னா இது வந்து ஹெஸ்போல்லா இஸ்ரேல் வார் முடியறதுக்கு அட்லீஸ்ட் வார் முடியறல, that is இப்போதைக்கு சமாதானம் நீ அறிவிச்சு ரெண்டு பேரும் அறிவிச்சிக்கலாம். ரெண்டு பேருக்குமே வந்து இது இருக்குது, தேவை இருக்குது. ஹெஸ்போல்லா லீடர்ஷிப்பை வந்து காலி, அவங்க வந்து லீடர்ஷிப்பை வந்து இது பண்ணணும், திரும்பி ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்க திரும்பி க்ரோ பண்ணணும் ஹெஸ்போல்லா. அவங்க இப்போ இஸ்ரேலுக்கு பார்த்தோம்னா எக்கானமியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். ப்ளஸ் டேலண்ட்டை வந்து வெளில போகக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு சமாதானம் நான் டெய்லி பாம்பு கீமு ஷெல்டரில் போய் உட்காரேன், எப்படி வந்து இப்போ வேலை செய்வாங்க மக்கள்லாம், ரைட்? ஸோ அதையும் வந்து இஸ்ரேல் பார்த்துருப்பாங்க. ஸோ இப்படியே விட்டோம்னா வந்து நம்ம ஊர் மக்களுமே வந்து சரி என்ன கண்ட்ரியாக இருந்தாலும் சரி
மக்களை நீங்கள் பாதுகாக்கலைன்னா நீங்கள் வந்து வேஸ்ட், என்ன லீடர்ஷிப்பாக இருந்தாலும். அதுதான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் காமிப்பாங்க. பார்த்தீங்கன்னா பாகுபலி 1ல் பார்த்தோம்னா பிரபாஸ்க்கு வந்து ரம்யாகிருஷ்ணன் முடி சூட்டுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுவாங்கன்னா வந்து தன் ஒரு ராஜா வந்து தன் மக்களை வந்து மாத்திரம் இது மக்களையும் பாதுகாக்கணும், எதிரியை வந்து அழிக்கணும், அந்த விஷயம் அவனை தான் வந்து நான் வந்து ராஜாவாக தேர்ந்தெடுப்பேன் அப்படிம்பாங்க. அது கரெக்டான பாயிண்ட். இது நம்ம ஊர் மோடி மாதிரி தான். எப்படி இதும்போது வேக்சின்லாம் கண்டுபிடிச்சி நம்ம மக்களை வந்து காப்பாற்றினாரோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இவங்களுக்கும் வந்து நெத்தன்யாகுவுக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அவருக்குமே வந்து ஒரு இது ப்ரெஷர் இருக்குது, மக்களை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ டேலண்ட்டை வந்து வெளில போக விடக்கூடாது அவர். ஸோ அதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம தோணுது. ஸோ இதை கட்டாயமாக இந்த பீஸ் அட்லீஸ்ட் சம்டைமாவது நினச்சி நிற்கும்னு நமக்கு தோணுது. ஈரான் ஒன்றும் பண்ணலன்னா கொஞ்சம் நாள் ஓடும். சப்போஸ் ஈரானை வந்து திரும்பி எதாவது இன்டர்ஃபியர் பண்ணி எதாவது விஷமம் பண்ணாங்கன்னா பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நம்மளை பொறுத்தவரை வந்து அட்லீஸ்ட் பீஸ் நிலைக்கணும் தான் நம்ம விரும்புகிறோம். எப்பவுமே என்னை வீரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எப்பவுமே வந்து அவன் சமாதானத்தை தான் விரும்புவோம். மகாபாரதத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் கிருஷ்ணன் தூது போவார் இவங்களுக்கு கௌரவர்கிட்ட. இப்போ பீமா அப்போ சமாதானம் பண்ணியிருப்பான். துச்சாதனோட தொடையை உடைப்பேன், பீமனோட துச்சாதனை வந்து இது கொலை பண்ணி அவன் ரத்தத்தை குடிப்பேன், துரியோதனோட தொடையை உடைப்பேன்னு சொல்லியிருப்பான். அப்படின்னு அவனே சமாதானம் வேணும் அப்படிம்பான். அர்ஜுனன் கூட சமாதானம் வேணும் பார், அர்ஜுனன் கூட. ஸோ அப்படி இருக்கிற போது வீரன் எப்போ சமாதானத்தை தான் விரும்புவான். அதனால் சமாதானம் இருந்தால் நல்லது தான் நமக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.